எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, இது ஹாலு. ஹாலு ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் புதுத்தெருன்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. இது ஒரு பெட்ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. அட்டாச்சு டாய்லெட்டோடையே இப்போ நம்ம பார்க்குற இந்த பெட்ரூம் அமைந்துள்ளது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வீடு ஓரளவு புது வீடாகவே இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாடகை ஆறு ஐநூறு, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. டபுள் பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு. அடுத்து முன்னாடி ஒரு பால்கனி இருக்குது. ஓரளவு ஸ்பேசிங்காகவே இருக்குது பால்கனி. டீ காஃபிலாம் உட்காந்து குடிக்கிறதுக்கு ஈவினிங் டைமில் நல்ல காற்றோட்டமாக இருக்கும். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. நல்ல கூலிங்கான கலரை தான் பயன்படுத்தியிருக்காங்க. க்ரீன் கலரு. வெயில் காலத்துக்கு வெயிலை ஓரளவு ரெசிஸ்ட் பண்ணும். இதுலேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வீடோட வாசல் வந்துட்டு கீழ் வீடு வடக்க பார்த்துருக்கு, மேலே மேற்க பார்த்த வாசலாக இருக்குது. இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு. அடுத்து கிச்சனு. கிச்சன் அக்னி மூலையில் அமைஞ்சிருக்கு. வீடு ஓரளவு வாஸ்துப்படியே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். கிச்சன்லேயும் போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு குடிக்கிற தண்ணிலாம் பியூர் வாட்டராகவே இருக்குது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. இது இந்தியன் டைப்பில் காமனாக ஒரு டாய்லெட் இருக்குது. மொத்தம் ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு டாய்லெட் இருக்குது. ஒன்று வெஸ்டர்னாகவும் இன்னொன்று இந்தியன் டைப்பில் இருக்குது. அடுத்து இது வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. புதுத்தெரு பஸ் ஸ்டாப்பு பக்கத்திலே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.